அன்பான இடைமக்களை உங்கள் அனைவரையும் நம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன் உலகத்தின் தொடக்கத்திலிருந்தே ஆண்டவர் மக்கள் மீது இரக்கம் கொண்டுள்ளார் பழைய ஏற்பாட்டு காலத்தில் மக்கள் பாவம் செய்து ஆண்டவரை விட்டு விலகி வாழ்ந்து வந்தார்கள் அப்பொழுதும் கூட ஆண்டவர் அவர்கள் மீது இரக்கம் கொண்டு இறைவாக்கினர்கள் மூலமாக பேசினார் அவர்களை மனம் அழைத்தார் மக்களும் ஆண்டோடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து மனம் மாறினார்கள் புதிய ஏற்பாட்டு காலத்தில் இயேசு கிறிஸ்துவின் மூலம் நாம் ஆண்டோட இரக்கத்தை கொள்கிறோம் ஆண்டவர் மீது அன்பு கொண்டிருப்பவருக்கு அவருடைய இரக்கம் தலைமுறை தலைமுறையாக உள்ளது என்று இறைவார்த்தை கூறுகிறது நீங்களும் ஆண்டோட இரக்கத்தை பெற்றுக்கொள்ள நினைக்கிறீர்களா அல்லது உங்களுடைய குடும்பத்திற்கு ஆண்டோட இரக்கம் வேண்டும் என்று வாஞ்சியோடு இருக்கிறீர்களா இன்று புனித வெள்ளி இன்று நவ நவநாள் தொடங்குகிறது இன்று முதல் ஒன்பது நாட்கள் தினமும் தவறாமல் இறையிறக்கத்தின் ஜபமாலையும் நவ நாள் ஜபத்தையும் ஜபித்து இறை வார்த்தை வாசித்து தியானித்து வாருங்கள் மேலும் உங்களுடைய பாவ வாழ்க்கையை விட்டு பாவத்தை விட்டு மாறி தூய்மையான வாழ்வு வாழ உங்களை ஒப்பு கொடுங்கள் ஆண்டவருடைய இரக்கம் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் நிறைவாக கிடைக்கும் என்னோடு சேர்ந்து இந்த ஒன்பது நாட்களும் தவறாமல் ஜபமாலையும் வாசித்து ஜபித்து வாருங்கள் ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன் எசுவே நீர் மறித்தீர் ஆனால் இந்த மதிப்பு ஆன்மாக்களின் வாழ்க்கை ஊற்றாகவும் இரக்கத்தின் கடலுமாகவும் வழிந்தோடியது வாழ்வின் ஊற்றே கண்டுபிடிக்க முடியாத இறைவனின் இரக்கமே உலகம் முழுவதையும் உம்முள் அடக்கி உமது இரக்கம் முழுமையும் எம்மீது பொழிந்தருளும் இயேசுவின் இருதயத்திலிருந்து இரக்கத்தின் ஊற்றாக வழிந்தோடிய இரத்தமே தண்ணீரே உம்மீது நம்பிக்கை வைக்கிறேன் ஈசுவின் இருதயத்திலிருந்து இரக்கத்தின் நூற்றாக வழிந்தோடிய இரத்தமே தண்ணீரே உமீது நம்பிக்கை வைக்கிறேன் ஈசுவின் இருதயத்திலிருந்து இரக்கத்தின் ஊற்றாக வழிந்தோடிய இரத்தமே தண்ணீரே உமீது நம்பிக்கை வைக்கிறேன் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் பிதாவே உமது பெயர் பிதாவேன போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுலம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தரும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே ஆசி பெற்றவர் நீரே முடியதொரு வயிற்றின் கனி ஆகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் நம்பிக்கை அறிக்கை விண்ணகத்தையும் வன்னகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன் அவருடைய ஒரே மகனாகிய இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன் இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார் பொந்தி அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார் விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வெல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார் அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார் தூய ஆவியாரை நம்புகின்றேன் புனித கத்தோலிக்க திருஅவையை நம்புகின்றேன் புனிதர்களிட உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன் பாவ மன்னிப்பை நம்புகின்றேன் உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன் நிலை வாழ்வை நம்புகின்றேன் ஆமீன் நித்திய பிதாவே எங்கள் ஆண்டவரும் நேச மகனுமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் நித்திய பிதாவே எங்கள் ஆண்டவரும் மத நேச மகனுமான ஈசு கிறிஸ்துவின் உடலையும் உதரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பாபிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பாபிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஈசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் நித்திய பிதாவே எங்கள் ஆண்டவரும் உமது நேச மகனமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஈசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஈசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஈசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பாபிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் நித்திய பிதாவே எங்கள் ஆண்டவரும் உமது நேச மகனமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஈசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பாபிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஈசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பாபிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஈசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்து பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்து பாடுகளின் வழியாக அப்பாபிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் நித்திய பிதாவே எங்கள் ஆண்டவரும் மத மகனுமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பாபிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இசுவின் வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக அப்பா பிதாவே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் புனித இறைவா புனித எல்லாம் வல்லவரே புனித நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் புனித இறைவா புனித எல்லாம் வல்லவரே புனித நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் புனித இறைவா புனித எல்லாம் வல்லவரே புனித நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இரக்கமுள்ள இயேசுவே உமை நாங்கள் விசுவசிக்கிறோம் உங்கள் எங்கள் நம்பிக்கை வைக்கிறோம் எங்கள் பலவீனத்திலும் இயலாமையிலும் எங்களுக்கு உதவியாக வாரும் நீர் எல்லோராலும் அறியப்படவும் நெசிக்கப்படவும் செய்ய எங்களுக்கு வரம் தாரும் அனை கடந்து உமது அன்பில் நம்பிக்கை வைக்கவும் உமது மகிமைக்காகவும் எங்கள் மீட்புக்காகவும் உலகிலும் எம்மிலும் உள்ள தீய சக்திகளை முறியடிக்கவும் எமக்கு வரமருளும் ஆமேன் இரையிறக்க நவநாளின் முதல் நாள் ஜெபம் இன்று மனுக்குளம் முழுவதையும் சிறப்பாக பாவிகள் அனைவரையும் என்னிடம் கூட்டி வந்து என் இரக்க கடலில் மூழ்கவை இதன் மூலம் ஆன்மாக்களின் இழப்பினால் கடுந்துயரத்தில் ஆழ்ந்துள்ள எனக்கு ஆறுதல் அளிப்பாய் மனுக்குளம் முழுவதும் விசேஷமாய் பாவிகள் இறைவனின் இரக்கத்தை அடைய வேண்டுமென்று ஜெபிப்போமா இரக்கம் நிறைந்த இயேசுவே எங்களுக்கு இரக்கமும் மன்னிப்பும் அளிப்பவரே எமது பாவங்களை பாராமல் உமது அளவற்ற நன்மைத்தனத்தில் நாங்கள் கொண்டுள்ள நம்பிக்கையை பாரும் கருணை மிகுந்த உமது இதய இல்லத்தில் எங்களை ஏற்றுக்கொள்ளும் எவரும் அதிலிருந்து பிரிந்து பரம திருத்துவத்தில் பிதாவோடும் தூய ஆவியோடும் உம்மை பிணைக்கும் அன்பின் பெயரால் உம்மை இறந்து மன்றாடுகிறோம் உள்ள எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதன போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுலம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முதிர கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்னும் இருப்பதாக ஆமீன் நித்திய பிதாவே உமது திருக்குமாரனும் எமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இரக்கம் நிறைந்த இதயத்திலே நம்பிக்கை வைத்துள்ள மனுகுலத்தின் மீதும் உமது கருணை கண்களை திருப்பியருளும் அவரது துயரம் நிறைந்த பாடுகளைப் பார்த்து எங்களுக்கு உமது இரக்கத்தை காட்டி அருளும் எல்லாம் வல்ல உமது இரக்கத்தை என்னென்னும் போற்றுவோமாக ஆமேன் திருவிவழியத்திலிருந்து வாசகம் திருப்பாடல்கள் அதிகாரம் எழுபத்தி ஒன்று இறைவார்த்தைகள் ஒன்று முதல் எட்டு ஆண்டவரே உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன் ஒருபோதும் நான் வெட்க முற விடாதேயும் உமது நீதிக்கேற்ப என்னை விடுவித்தருளும் எனக்கு நீர் செவிசாய்த்து என்னை மீட்டு கொள்ளும் என் அடைக்கல பாறையாக நீர் இருந்தருளும் கோட்டை அரணாயிருந்து என்னை மீட்டருளும் ஏனெனில் நீர் எனக்கு கற்பாறையாகவும் அரணாகவும் இருக்கின்றீர் என் கடவுளே பொல்லார் கையினின்று என்னை காத்தருளும் நெறிகேடும் கொடுமையும் நிறைந்தோர் பிடியின் நின்று என்னை காத்தருளும் என் தலைவரே நீரே என் நம்பிக்கை ஆண்டவரே இளமை முதல் நீரே என் நம்பிக்கை பிறப்பிலிருந்து நான் உண்மை சார்ந்துள்ளேன் தாய் வயிற்றிலிருந்து நீர் என்னை பிரித்தெடுத்தீர் உண்மையே நான் எப்போதும் புகழ்ந்து போற்றுவேன் பலருக்கு நான் ஒரு புதிராய் காணப்படுகின்றேன் நீரே எனக்கு உறுதியான அடைக்கலம் என் நாவில் உள்ளதெல்லாம் உமது புகழே நாளெல்லாம் நான் பேசுவது உமது பெருமையே இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி இரக்கத்தின் பிரார்த்தனை சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டர்லும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனை நன்றாக கேட்டர்லும் பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா எங்களது ஐபனிரட்சியும் சுவாமி உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா எங்களது ஐபனிரட்சியும் சுவாமி எஸ்பிருத்த சாந்துவாகிய சர்வேஸ்ரா எங்களை தயபனி ரட்சியும் சுவாமி அஜிஷ்ட இருக்கிற ஏக சர்வேஸ்ரா எங்களை தயபனி ரட்சியும் சுவாமி உலகத்தை காரணமாய் இருந்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே யேசுவே என் நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் சகலமும் சிருஷ்டிக்கப்பட காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே என் நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் எங்களை தினமும் அர்ச்சிக்கும் இரக்கத்தின் அரசராகி இயேசுவே யேசுவே என் நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் மகா திருத்துவத்தின் பரம ரகசியத்தை எங்களுக்கு வெளிப்படுத்த காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகி யேசுவே இயேசுவே என் நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் கடவுளின் சர்வ வல்லமே மானிடருக்கு வெளிப்படுத்த காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகி யேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் பரலோக சமனசுகளை சிருஷ்டிக்க இருந்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் ஒன்றுமில்லாமல் இருந்தீங்களை உருவாக்க காரணமாயிருந்த இறக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் உலகம் முழுவதையும் பரிபாலிக்கும் இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் கடவுளின் சர்வ வல்லமே மானிடருக்கு வெளிப்படுத்த காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே என் நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் பரலோக சமனசுகளை சிருஷ்டிக்க காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் ஒன்றுமில்லாமல் இருந்து எங்களை உருவாக்க காரணமாயிருந்த அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் உலகம் முழுவதையும் பரிபாலிக்கும் இரக்கத்தின் அரசராகி இயேசுவே യേശുവേ യെസുവേ പേരിൽ വയ്ക്കേൺ എങ്ങനെ നിത്യ വാൾവിയാറുള്ള കാരണമായിരുന്ന യേശുവേ യേശുവേ യെസുവേ നമ്പത് പേരിൽ വയ്ക്കുക അടയവിരുന്ന് തണ്ടനികളിൽ നിങ്ങളെ കാപ്പാറ്റി വര കാരണമായിരുന്നു യേശുവേ യേശുവേ എസുവേ നമ്പത് പേരിൽ വയ്ക്കുക പാവസേറ്റ നിങ്ങളെ മീട്ട് കൈതൂക്ക കാരണമായിരുന്ന യേശുവേ എസുവേ എസുവേ പേരിൽ വയ്ക്കുകേൺ மனித அவதாரத்தையும் பாடுகளையும் மரணத்தையும் ஏற்றுக்கொள்ள காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் சகல மனிதருக்கு எப்பொழுது எல்லா விடங்களும் உதவியளிக்க காரணமாயிருந்த இரக்கத்து அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் மதுவர பிரசாதங்களை முன்னதாகவே எங்களுக்கு அருள காரணமான இரக்கத்து அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் தெய்வீக பரம ரகசியங்களை எங்களுக்கு வெளிப்படுத்தி துளங்க செய்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே யேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் சத்திய திருச்சபை ஸ்தாபித்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே யேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் தேவதிரவி அனுமானங்களின் கொடைகளில் காண்பிக்க இரக்கத்தின் அரசராகி இயேசுவே எசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் ஞான ஸ்நானத்திலும் பச்சாதாபத்தில் அருளும் இரக்கத்தின் அரசராகி இயேசுவே எசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் திவ்ய நற்கருணையிலும் குருத்துவத்தில் நீர் தந்தருளிய இரக்கத்தினராகி இயேசுவே இயேசுவே உமது பேரில் வைக்கிறேன் பாவிகளை மணந்திருப்பதில் காண்பிக்கு இரக்கத்தினராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் அவிசுவாசிகள் ஒளி பெறுவதில் காண்பிக்கு இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் நீதிமான அர்ச்சிப்பு நீர் வெளிப்படுத்திய இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் மது காயங்களின் சுரந்தோடிய இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே என் நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் உமது மகா பரிசுத்திருஹயத்திலிருந்து இரக்கத்தின் அரசராகி இயேசுவே எசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் இரக்கத்தின் தாயாக பரிசுத்த தேவமாதாவை எங்களுக்கு தர காரணமாயிருந்த இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே என் நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் நோயாளிகளுக்கு துன்பப்படுவோருக்கு ஆறுதலான இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் நொறுங்கியது எங்களுக்கு ஆறுதலான இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் கதிகலங்கி தவிக்கும் ஆன்மாக்கள் ஆறுதலான இரக்கத்தின் அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் மரிப்போரின் அடைக்கலமாகிய இரக்கத்தின அரசராகி இயேசுவே எசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் உத்தரிக்கிற ஸ்தலத்தானமாக்கள் ஆறுதலான இரக்கத்தின அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் சஹலாஜி அவர்களின் பரலோக ஆனந்தமாகி இரக்கத்தின் அரசராகி இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் ரட்சிக்கப்பட்டவரின் பரலோக ஆனந்தமாகி இரக்கத்தின அரசராகி இயேசுவே இயேசுவே நம்பிக்கை உமது பேரில் வைக்கிறேன் அற்புதங்களின் வற்றாத துணையாகிய இரக்கத்தின் அரசராகி இயேசுவே பேரில் வைக்கிறேன் உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசன்டமரியாகி இயேசுவே எங்கள் பாவங்களை போக்கியர்களும் சுவாமி உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசன் செமரியாகி இயேசுவே எங்கள் பிரார்த்தனை கேட்டவர்களும் சுவாமி உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசன் செமரியாகி இயேசுவே எங்களது அயபனி ரட்சியும் சுவாமி ஆண்டோருடைய இரக்கம் அவருடைய சகல படைப்புகள் பேரிலும் உள்ளது ஆதலால் ஆண்டோருடைய இரக்கத்தை என்னென்றைக்கும் பாடுவேன் பிரார்த்திக்க கடவும் மகாதாய் நிறைந்த சர்விஸ்ரா இரக்கத்தின் தந்தையே ஆறுதலின் தேவனே உமல் விசுவாச நம்பிக்கை கொண்ட ஆன்மாக்கள் மீது இரக்கம் கொண்டீரே உமது அளவற்ற இறக்கத்தை குறித்து எங்கள் பேரில் உமது கருணை கண்களை திருப்பி அருளும் இத்துன்ப உலகில் எங்களுக்கு நேரிடும் பெரிய சோதனைகளிலும் மக்கு பிரமாணிக்கமாய் உமது இரக்கத்தின் வரப்பிரசாதங்களை எங்கள் மீது நிறைய பொழிந்தருளும் இந்த மஞ்சாட்டுகளை எல்லாம் தேவரீரோடும் இஸ்பிரித்து சாந்துவோடும் சுயஞ்சீவியராய் சதாகாலம் ராஜபரிபாலனம் செய்யும் உமது திவ்யகுமாரன் இயேசு கிறிஸ்துநாதர் பெயரால் எங்களுக்கு தந்தருளும் சுவாமி ஆமீன் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன் அன்பான இறை மக்களே நாளைக்கு இரண்டாவது நாள் இறை இறக்க நவநாள் ஜபம் வீடியோவாக போடப்படும் தினமும் மதியம் மூன்று மணிக்கு இறை இறக்க ஜபமாலை ஜபித்து பயன்பெறுங்கள் ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பார் அன்றாட ஜபங்களை தவறாமல் கேட்க இறைவார்த்தை வாசிக்க தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் இந்த வீடியோவை எல்லா வாட்ஸ்அப் குரூப்ல அனுப்பி அவர்களும் இறக்க நவநாள் ஜபத்தை ஜெபிக்க ஊக்கப்படுத்துங்கள் ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார்